குற்றவாளிகளுக்கு நீதிமன்றத்தில் தண்டனை அறிவிக்கப்பட்டதில் தொடங்கி சிறை வளாகம் வரையிலான பயணம் எப்படி இருக்கும்? ஹாவ்லாக் அரசு நீதிமன்றத்தில் தீர்ப்பு வாசிக்கப்பட்டதைத் தொடர்ந்து குற்றவாளி கட்டிடத்தின் அடித்தளத்தில் அமைந்துள்ள அரசு நீதிமன்ற தடுப்புச் சிறை வளாகத்தில் ஒப்படைக்கப்படுவார். உள்ளே நுழைந்ததும் அவரது பெயர், அடையாள அட்டை எண் விவரம் சரிபார்க்கப்பட்டு சரியான நபர் ஒப்படைக்கப்பட்டுள்ளது உறுதி செய்யப்படும். குற்றவாளியின் பொருள்கள் ஒரு சிதைவடையாத வகை நெகிழிப்பைக்குள் வைக்கப்பட்டு அவரது கைரேகையால் மட்டுமே திறக்கப்படக்கூடிய பாதுகாப்பு பெட்டகத்தில் வைக்கப்படும். தொழில்நுட்ப உதவியுடன் குற்றவாளியின் பெயர், கைரேகை, புகைப்படங்கள் உள்ளிட்ட விவரங்கள் சேகரிக்கப்பட்டு அவரது பதிவு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் சில பாதுகாப்பு சோதனைகளை அடுத்து தடுப்புச் சிறையில் வைக்கப்படும் குற்றவாளி பதிவு செய்த எண்களை தொலைபேசியில் அழைத்து கடப்பிதழ், பிணைத்தொகை குறித்து மூன்று நிமிடங்கள் வரை பேசலாம். பின்னர் கருப்பு மரியா எனும் சிறை பேருந்தில் குற்றவாளி ஏற்றப்பட்டு சாங்கி வளாகத்துக்கு அழைத்துச் செல்லப்படுவார். அங்கு மீண்டும் அவரது விவரங்கள் சரிபார்க்கப்படும். தொடர்ந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு அவர் ஏதேனும் பொருள்களை கொண்டு வந்துள்ளாரா என சோதிக்கப்படும். அதன்பின் உடல் பாகங்களில் ஏதேனும் பொருளை மறைத்து எடுத்து வருவதை தவிர்ப்பதற்காக முழு உடலை ஸ்கேன் செய்யும் கருவியில் வைத்து சோதனை நடத்தப்படும். பின்னர் தேசிய சுகாதார மின் பதிவுகளின் உதவியுடன் சிறைச்சாலை மருத்துவ அதிகாரி அவருக்கு முழு உடற்பரிசோதனை மேற்கொள்வார். அனைத்து சோதனைகளையும் முடித்த பின் குற்றவாளி நான்கு முதல் எட்டு பேர் கொண்ட ஒரு சிறை அறையில் அடைக்கப்படுவார்.